திருவேற்காடு வேப்பில அம்மன் கோயிலை புதுப்பிக்கிறதுக்காக அரசாங்கம் 50 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கு. அதுல 5 கோடியை கோயிலுக்கு செலவு பண்ணிட்டு மீதி 45 கோடியை நான் புதுசா கட்ட போற 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு ஒதுக்கலான்னு நினைச்சேன். ஆனா அந்த கோயில்ல கணக்கு எழுதுற இந்த சங்கரன் அச்சோ சாமி கண்ணு குத்திருங்கிறான். சாமி கண்ணு மட்டும்தான் குத்துண்டா, ஆனா இந்த சைலேஜா ஆளையே குத்துவா.
3 நாளைக்கு முன்னாடி அப்பண்டிசைட்டிஸ் ஆபரேஷன் பண்றதுக்காக இந்த சங்கரன் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனா. ஆபரேஷன் பண்றப்போ ரத்த குழா வெடிச்சு செத்துட்டான்னு ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தா மேட்டர் முடிஞ்சு போச்சு.
அப்பா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நான் நல்லா படிச்சு பெரிய டாக்டர் ஆகி ஏழைங்களுக்கெல்லாம் இலவசமா வைத்தியம் பார்ப்பேன்.
மேடம், அதையும் மீறி அவங்க குடும்பத்திலேருந்து யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா என்கொயரி பண்ணிட்டு இருக்கோம், இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம், 6 மாசம் இழுத்து எவிடன்ஸே இல்லைன்னு எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிடுறேன்.
நான் ஒரு நல்ல போலீஸ் ஆகி நேர்மையான அதிகாரியா இருப்பேன்.
பக்காவா சாட்சி இருந்த பல கேஸையே பந்தாடி இருக்கிறேன். இதுக்கு விட்னஸே கிடையாது.
நல்ல வக்கீலாகி தப்பு பண்றவங்க யாரா இருந்தாலும் நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட குற்றாலம் டூர் வந்திருந்தப்போ அருவி பக்கத்துல ஒரு பொண்ணை நீ கதற கதற தூக்கிட்டு போறதை பார்த்து அந்த பொண்ணை நீ ரேப் பண்ண போறேன்னு நினைச்சு சந்தேகப்பட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் காலேஜ்குள்ள பூந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை நீ அடிக்கிறத பார்த்து உன்னை ரவுடின்னு நினைச்சு போலீஸ்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணேன். உன் ஃப்ரெண்ட் கிருஷ்ணமூர்த்தி உன்னை பத்தியும் நீ உன் அண்ணனை படிக்க வைக்கிறத பத்தியும் சொன்னதை கேட்டு உன் மேல மரியாதை வந்தது.
ஏய், நீ எப்படி இங்க?
எங்க கெஸ்ட் ஹவுஸ்குள்ள நீ வந்துட்டு என்னையே கேள்வி கேட்கறியா?
உங்க கெஸ்ட் ஹவுஸா?
ம்,
அப்போ சைதா சைலஜா
என் அக்கா தான்.
உங்க அக்காவா?
ராஜா, இது சிட்டி லைஃப். இன்னைக்கு நம்ம நாட்டுல இருக்கிற டாக்டர்ஸ், லாயர்ஸ், போலீஸ் இப்படிதான் இருக்காங்க.
ஒரு நாய் கூட தெரு முனையில இருக்கிற குப்பை தொட்டியில யாரோ போட்ட எச்சிலைய சாப்பிட்டு அந்த தெருவையே காவல் காக்குது. ஆனா எங்க அண்ணனுங்க சின்ன வயசா இருக்கும்போது அந்த பாட்டி கையால சோறு வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க பேத்திய கொன்னு அனாதை பணமா நடு தெருவுல தூக்கி போட்டானுங்க. அந்த நன்றியை மறந்த 3 பேரையும்
திருத்த போறீங்களா?
திருத்துறதெல்லாம் ஓல்டு ஸ்டைல் அம்மா, வறுக்கிறதா லேட்டஸ்ட் ஸ்டைலு. அவனுங்களை நோண்டி நொங்கெடுத்து கிண்டி கிழங்கெடுத்து கடைஞ்சி பருப்பெடுத்து 3 பேரையும் குனிய வச்சு குதிரை ஓட்டல. நான் எங்க அப்பன் கற்பூர பாண்டிக்கும் என் ஆத்தா பாண்டி அம்மாளுக்கும் பொறக்கல.
ஆஃபீஸர்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு கார்பரேஷனுக்கு சொந்தமான இந்த இடத்த ஆக்கிரமிச்சு 50 வருஷமா ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்க ஹை ஸ்கூல் மேல ஹை கோர்ட்ல கேஸ் போட்டா உங்க ஸ்கூலுக்கு சீல் வச்சிருவாங்க.
அப்படி ஏதும் செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்கிறேன்.
நீங்க 1C கொடுத்துருங்க. மினிஸ்டர் கிட்ட பேசி 99 வருஷத்துக்கான லீஸ் அக்ரிமெண்ட் நான் வாங்கி கொடுத்துறேன்.
ஆ,
எது வந்தாலப்பா.
Sorry sir.
எந்த கிளாஸ்?
+2. என்ன சார் இது? டான்ஸ் ரிஹர்சல்னு நீங்க வர சொன்னீங்க, வேற எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே காணுமே.
இன்னைக்கு ரிஹர்சல் உனக்கு மட்டும்தாம்மா.
எனக்கு இதெல்லாம் வேண்டாம் சார்.
குடிம்மா, சும்மா குடிம்மா. ஆ.
ஏய், யாரா
முனி?
யாரா நீ? எங்கடா இருக்க? முன்னாடி வாடா. டேய்,
So dance while I put you in a trance. Better than me when I'm on the scene. Jump around, jump around, jump around now. Jump around, jump around, jump around now. Yeah, get up off that thing. Yes, girl, be my lady. Come on, girl. I say, hey, hey, hey. What you got to say? What you got to say?
Huh. Take a step, pull the concept, come down, check. Sweet finesse, nevertheless, fresh with the best.
அம்மா அப்பா ஐயோ அப்பா அப்பா.
கிரவுண்ட்ல ஆட வேண்டிய கிரிக்கெட்டை இப்படி அண்டர் கிரவுண்ட்ல ஆடி இருக்கானுங்களே. அண்ணே, உங்களை அடிச்சவங்களை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டினா அடையாளம் கண்டுபிடிப்பீங்களாண்ணே?
ஆ ஹெல்மெட் போட்டு தாண்டா அடிச்சான்.
ஹெல்மெட் கட்டுவே இல்லையா?
கடைசியாக கட்டினானே.
கட்டலண்ணா? சொல்லுண்ணே சொல்லுண்ணே. சிவப்பா இருந்தானா கருப்பா இருந்தானா, நட்டையா இருந்தானா குட்டியா இருந்தானா, குண்டா இருந்தானா ஒல்லியா இருந்தானா?
டேய் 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 டேய், அவன் கடைசியாக ஹெல்மெட்டு கழட்டும் போது எனக்கு கண்ணு தெரிலடா.
கண்ணு தெரியலையா?
ஆ
போச்சு. அவன் எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கான்.
ஆமா.
சூப்பர்மேன் மாதிரி வந்து சுத்தி சுத்தி அடிச்சுட்டு ஈமேன் மாதிரி போயிருக்கான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன், என்ன கேட்காம யாரும் வெளியே போக கூடாது.
ஆ
இன்னொரு முக்கியமான விஷயம், அவன் மட்டும் உங்க கையில கிடைச்சா நீங்க ஷூட் பண்ணக்கூடாது. இந்த கையால, இதே கையால அவனை நான் தான் கொல்லணும். ஐயோ ஐயோ, மறுபடியும் பால்ல இல்லையா? அண்ணன் ரொம்ப அசிக்காதானே, ஏட கூடமா ஆயிட போகுது. நான் போய் சுடு தண்ணி எடுத்துட்டு வரேன் ஒத்தரம் கொடுக்கறதுக்கு. அம்மா கடவுளே, 14 வயசு பொண்ணா கேக்குது, வைக்கிறேன்டி உனக்கு. ஏய் பண்ணாட பரதேசி, பீஸ் போன பல்பு, கருப்பு ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு பொறுப்பா இருக்க வேண்டிய நீ இப்படி பொறுக்கித்தனமா ஊரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிய. கேவலமா இல்ல உனக்கு?
டேய் நீ யாரா?
டேய் போன குடா. டேய் யாரா நீ? எங்க இருந்துடா பேசுற? உனக்கு என்னடா வேணும்?
ஏய் சூப்பு, உனக்கு அப்புறமா வைக்கிறேன்டா ஆப்பு. போன அந்த டுப்புக்கு கிட்ட கொடு.
டேய்
ஏய், உங்க வீட்டுல எதுக்குடா உன்னை வக்கீலுக்கு படிக்க வச்சாங்க? நீ ஒரு நல்ல வக்கீலாயி 4 குடும்பத்துக்கு நல்லது பண்ணுவ, 4 அக்கிஸ்டத்துக்கு உள்ள போடு வந்தான். ஆனா நீயே இப்ப நம்பர் 1 கிரிமினல் ஆகி நிக்கிற. ஏய், இது வரைக்கும் நீ அட்வொகேட், இப்போ நீ அக்யூஸ்ட். உனக்கு உனக்கு நான் இப்ப ஜட்ஜ்மெண்ட் சொல்றேன்டா. ஏய், இனிமே நானா நானா சொல்ற வரைக்கும் நீ கோர்ட் வாசல மிதிக்க கூடாது. அப்படி மீறி மிதிச்ச நான் உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்.
டேய், நான் கோர்ட்டுக்கு போறது எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாதுடா.
ஏய், தைய தையன்னு குதிக்காதடா, தையல் பிரிஞ்சிட போகுது. டே பொறுக்கி, நேத்து நைட்டு நீ ஸ்கூல்ல பண்ண கேடித்தனத்தை சீடி பண்ணி வச்சிருக்க. அத 1000 காப்பி போட்டு பர்மா பஜார்ல கூவி கூவி விக்க போற.
அவசரப்பட்டு எந்த முடிவும் பண்ணிடாத ப்ளீஸ்.
கொஞ்சம் கூட.
தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு. நீ ஏன் சொல்ற வரைக்கும் கோர்ட்டு வாசல் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் ப்ளீஸ்.
ஹலோ, ஒரு முக்கியமான விஷயம்.
பேமானி பொறம்போக்கு முடிச்சவைக்கு முள்ள மாதிரி. இப்படிலாம் ஒருத்தன் போன் பண்ணி எங்க அண்ணனை திட்டிட்டு இருக்கான்டா. டேய், இத வெளியில சொல்லிடாதடா. ஃப்ரெண்டுன்னு இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்றேன். இது மட்டும் வெளியே தெரிஞ்சா எங்க அண்ணன் மானமே போயிடும்டா. ஆனா ஒண்ணு, அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவனை ஒரே அடி. ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, உன்ன போய் இந்த கையால அடிச்சிட்டான் அண்ணா.
சரி சரி, வேணும்னு அடிச்ச, தெரியாம தானே அடிச்ச, அண்ணன் தானே விடு.
சாரிண்ணா,
ஏய் என்னடா அது, சும்மா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு.
சாரிண்ணா.
தைரியமா இரு. அவன் எவனா இருந்தாலும் சரி கண்டுபிடிச்சிடலாம்.
சரிண்ணா, பண்ணுங்க பண்ணுங்க.
அவன் நம்பரை ட்ரேஸ் பண்ண தான் போகிறோம். அது வரைக்கும் அவனை ஜாகிரதையாக பார்த்துக்க.
நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கண்ணா. அந்த அண்ணனை முன்னாடி அடிச்ச மாதிரி உங்க ரெண்டு பேரும் பின்னாடி அடிச்சிட போறோம்.
என்ன நமிதா, 3 மணி நேரமா ஊசி போட ட்ரை பண்றேன், நரம்பே கிடைக்கல.
அப்படியா? இப்போ எப்படி நரம்பு எடுக்கிறேன்னு பாரு.
டாக்டர் என்ன காப்பாத்துங்க டாக்டர், என்ன காப்பாத்துங்க டாக்டர் ப்ளீஸ்.
சொல்லுங்க.
டாக்டர், எனக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆச்சு.
ம்
கல்யாணம் ஆன உடனே துபாயில வேலை கிடைச்சங்கிறதுக்காக நான் போயிட்டேன்.
ம்
போன மாசம் தான் வந்தேன். என் பொண்டாட்டிக்கிட்ட என்னால போக்குவரத்து சரியா வச்சுக்க முடியல.
பார்த்தாலே தெரியுது. ம்
ஓடி ஓடி சம்பாரிச்சு சொத்து நிறைய சேர்த்து வச்சிருக்கேன்.
ம்
அதை உட்கார்ந்து அனுபவிக்க ஒரு வாரிசு இல்லாம போயிடுமோன்னு பயமா இருக்கு.
மெயின் போர்டு அவுட். ஃபீஸ் கேரியரை மாத்திடலாம். இப்போலாம் இதுக்கு அட்வான்ஸாக நிறைய மெடிசின்ஸ் வந்திருக்கு. நீங்கள் போய் மூணாவது வார்டில் படுங்க, உங்களுக்கு ஊசி போடுவாங்க.
டாக்டர் லைட் தெரியுமா டாக்டர்?
100 வாட்ஸ் பல்ப் மாதிரி பிரகாசமாக எரியும்.
தெய்வமே நன்றி சொல்வே.
ம் ம் முடிட்டோம் முடிட்டோம் முடிட்டோம்.
ஐயோ பீஸ் கட்ட
நர்ஸ்,
Yes doctor.
மூணாவது வார்டில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு இந்த இன்ஜெக்ஷனை போடுங்க.
Ah okay doctor.
ஏய் ராஜா, உங்க அண்ணன் வரான்டா, அப்படியே தப்பிச்சு போயிரு. அம்மு, உங்க அம்மா வீட்டுக்கு போயிடாத, சொன்னா கேளு. பால் பொங்க நேரத்தை பானை போட்டு உடைச்சிடாத. டாக்டர் பீஸ் கட்ட மாத்ததுக்கு பதிலா ஜெனரேட்டர்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன்னாரு. அம்மு, ஐயோ. ஆஹா, ஊசிய மாத்தி போட்டுட்டாளே. ஆஹா, ஊசி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்ணே.
ஐயா பத்துக்கிச்சு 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 பெண்ணே.
நெருப்பை நெருப்பால் அணைப்போம், உன் கண்ணோடு வாழ்கின்ற காதல் தீ வாழ்க.
ஐயா பத்துக்கிச்சு.
ஆணும் பெண்ணும் சிக்கிமுக்கிகள் ஒன்றுடன் ஒன்று புரச பொறி வருமே வா.
ஐம்பொறி எல்லாம் தீப்பொறிதான், ஆசையில் எரியும் சரிதான்.
வேணாம்டா, வேணாம் வேணாம். ஐயோ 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 ஐயோ, என்ன காப்பாத்துக்கடா, என்ன காப்பாத்துக்கடா, வலிக்குதுடா, என்ன காணா போனமாக்குங்கடா.
அந்த ஊசியோட எஃபெக்ட ஒரிஜினலா நான் நேர்லயே பார்த்துட்டேன்.
ஆ ஆ
உடனே எனக்கு ஒரு ஊசியை போட்டு என் குடும்பத்துக்கு ஒரு குத்து விளக்கு ஏத்தி வைங்க.
சாரி, அது வெரி ரேர் இன்ஜெக்ஷன். ஒன்று தான் இருந்தது. வரத்துக்கு இன்னும் 3 மாதம் ஆகும்.
அப்படின்னா என் நிலைமை Power கட்டா, மறுபடியும் பவர் கட்டா.
As usual power cut.